ஐகோர்ட்டுக்கு இளையராஜா வந்தபோது எடுத்த படம். சென்னை, பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி செய்திகள். திரைப்பட பாடல்கள் காப்புரிமை வழக்கு. சொந்தமாக அலுவலகமோ ஸ்டுடியோவோ இல்லை, ஐகோர்ட்டில் இளையராஜா சாட்சியம். திரைப்பட பாடல்கள் காப்புரிமை குறித்த வழக்கு தொடர்பாக சென்னை ஐகோர்ட்டில் இளையராஜா நேற்று சாட்சியம் அளித்தார். அப்போது அவர் சொந்தமாக அலுவலகமோ ஸ்டுடியோவோ இல்லை என்று தெரிவித்தார். பாடல் உரிமை. சென்னை ஐகோர்ட்டில் மியூசிக் மாஸ்டர் என்ற நிறுவனம் தொடர்ந்துள்ள மனுவில் இளையராஜா இசையமைத்த பாண்டியன், குணா, தேவர் மகன், பிரம்மா உள்ளிட்ட நூற்றி ஒம்பது திரைப்படங்களின் பாடல்கள் மற்றும் அந்த படங்களின் பின்னணி இசையின் காப்பு உரிமையை இளையராஜாவின் மனைவி நடத்தும் இசை நிறுவனத்திடமிருந்து பெற்றுள்ளோம். எனவே எங்களது அனுமதி இல்லாமல் அந்த பாடல்களை யூடியூப் மற்றும் சமூக வலைதளங்களில் பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணையின் போது இளையராஜா பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. சமூக வலைதளம் இல்லை. அதில் இந்த பாடல்களின் உரிமையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மனுதாரர் நிறுவனத்துக்கு வழங்கும்போது யூடியூப் சமூக வலைதளங்கள் என்று எதுவும் இல்லை. அதனால் பாடல்கள் பின்னணி இசை உரிமம் மட்டுமே மனுதாரர் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டது என்று விளக்கம் அளிக்கப்பட்டது. இதை அடுத்து இந்த வழக்கில் குறுக்கு விசாரணை நடத்தி அவற்றை பதிவு செய்வதற்காக இந்த வழக்கு ஐகோர்ட் வளாகத்தில் உள்ள மாஸ்டர் கோர்ட்டுக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கு மாஸ்டர் கோர்ட்டு நீதிபதி இளங்கோ முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு இளையராஜா நேரில் ஆஜரானார். பாரதி ராஜா அவரிடம் மனுதாரர் நிறுவனத்தின் சார்பில் மூத்த வக்கீல் பி ஆர் ராமன் குறுக்கு விசாரணை செய்தார். அப்போது எந்த வயதில் சென்னைக்கு வந்தீர்கள், இசை அமைப்பாளராக ஆவதற்கு முன்பு என்னவாக இருந்தீர்கள் என்று கேட்ட கேள்விகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு சென்னைக்கு வந்தேன். இயக்குனர் பாரதி ராஜா அறையில் அண்ணன் பாஸ்கருடன் தங்கினேன். தயாரிப்பாளர் சங்கிலி முருகனை சந்தித்து நாடகத்தில் இசையமைக்க வாய்ப்பு கேட்டோம். அவர் சினிமாவில் வாய்ப்பு உள்ளதாக கூறினார். இசை அமைப்பாளராக ஆவதற்கு முன்பு என்னவாக இருந்தேன் என்று எனக்கு தெரியாது என்று இளையராஜா பதிலளித்தார்.
எதிர்ப்பு. இதையடுத்து எந்த ஆண்டு காரு, பங்களா போன்ற விலை உயர்ந்த அசையும் அசையா சொத்துக்களை வாங்கினீர்கள்? குறிப்பாக கிழக்கு கடற்கரை சாலையில் பீச் ரெசார்ட் எப்போது வாங்கினீர்கள் என்ற மூத்த வக்கீலின் கேள்விகளுக்கு இளையராஜா தரப்பில் ஆஜரான வக்கீல் இது தேவையில்லாத கேள்வி என்று எதிர்ப்பு தெரிவித்தார். இவ்வாறு வக்கீல் குறுக்கீடு செய்வதற்கு மனுதாரர் தரப்பு மூத்த வக்கீல் கண்டனம் தெரிவித்தார். இதனால் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. நாட்டம் இல்லை. பின்னர் குணா உள்ளிட்ட நூற்றி ஒம்பது திரைப்படங்களுக்கு இசையமைக்க எவ்வளவு பணம் வாங்கினீர்கள்? தற்போது எவ்வளவு சொத்துக்கள் உள்ளன? உங்களது மனைவிக்கு தனிப்பட்ட வருமானம் உள்ளதா என்று பல கேள்விகள் தொடர்ந்து கேட்கப்பட்டன. அதற்கு இளையராஜா, எனது தொழில் இசையை அமைப்பது மட்டுமே. இசை மீது கொண்ட ஆர்வத்தால் ஆடம்பர வாழ்க்கையில் எனக்கு நாட்டம் இல்லை. இதனால் எந்த சொத்து எப்போது வாங்கினேன் என்பது எனக்கு தெரியாது. சொந்த அலுவலகம் இல்லை. இசை அமைப்பது தொடர்பான சினிமா இயக்குநர்களுடன் மட்டுமே பேசுவேன். தயாரிப்பாளர்களுடன் எனக்கு தொடர்பு இல்லை. அதனால் இசையமைக்க எவ்வளவு பணம் வாங்கினேன் என்று எனக்கு தெரியாது. எனக்கு சொந்தமாக அலுவலகமோ ஸ்டுடியோவோ கிடையாது. பெயர், புகழ், செல்வம் அனைத்தும் எனக்கு இந்த சினிமா தான் தந்தது என்று பதிலளித்தார். இவ்வாறு அவர் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு சாட்சியம் அளித்தார். பின்னர் விசாரணையை தள்ளி வைத்து நீதிபதி உத்தரவிட்டார். ஐகோர்ட்டுக்கு இளையராஜா வந்தபோது எடுத்த படம்.